ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. நீங்கள் இன்று செய்யும் சின்ன சின்ன முயற்சிகள் நாளை மாறும் வெற்றியின் ஆணிவேர்கள். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi.
அன்னையின் அருள்வாக்கு. மகனை பற்றி போக போக தெரியும். சமாதி நிலையில் அவன் முழு சக்தி தெரியும். அவனை சாதாரண மனிதனாக நினைக்காதே. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று காஞ்சிபுரம் மாவட்டம் மானாம்பதி மற்றும் பாரதி நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை அரியலூர் மாவட்டம் பாளையப்பாடி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
என் பேர் கலாவதி. நாங்கள் குரோம்பேட்டை மன்றம் அஸ்தினாபுரத்துலேருந்து இந்த கோயிலுக்கு வரோம், அம்மா கோயிலுக்கு. நாங்கள் 30 வருஷமாக மாலை போட்டுக்கின்னு வந்துன்னு தான் இருக்கிறோம். இங்கே வந்து என் மருமகளுக்கு 18 வருஷமாக குழந்தை இல்லாத இருந்து இந்த வருஷம் குழந்தை அம்மா குழந்தை செல்வத்தை கொடுத்துருக்கா அந்த பங்காரம்மா. இப்போ வாங்கின்னு வந்த முதல் வளையல அந்த அம்மா வாங்கிக்கின்னு மறு வளையல் வாங்கி அம்மா கிட்ட வச்சுட்டு வந்திருக்கேன். அம்மா தான் எங்கள் குடும்பத்தெல்லாம் காப்பாற்றி பெரிய அற்புதம் பண்ணி இன்றைக்கி சந்தோஷமாக இந்த இடத்துல வந்து நான் நிற்கிறவே சரணம்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. முதலில் உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும். தன்மேல் நம்பிக்கை வந்தால்தான் தெய்வத்தின் மேல் நம்பிக்கை வரும் என்பது குரு உபதேசமாகும். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் வடலூர் நாகேசன் நகர் மேல்மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை சக்திகள் நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் 84வது அவதார திருநாளினை முன்னிட்டு பார்வதிபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவ மாணவியருக்கு நோட்டு, பேனா மற்றும் அன்னதானம் வழங்கி மிக சிறப்பாக சமுதாய பணி செய்தனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.